தன்மான தமிழனுக்கு ஒரு காலம் காத்திருக்கு, என்னால வெற்றி மாலை போடு போடு போடு.
தன்மான தமிழன் வலையொலிக்கு அனைத்து உறவுகளையும் அன்போடு வரவேற்கிறோம். கடந்த சில தினங்களுக்கு முன்பு கர்நாடகாவில் தமிழகத்தை சார்ந்த ஓட்டுநர் தாக்கப்படுறாரு. தமிழன் என்பதற்காகவே கன்னட இனவெறி கும்பலால தாக்கப்படுறாரு. அதனை தொடர்ந்து தமிழகத்தில் மற்றொரு சம்பவம் நடக்கிறது. கர்நாடக வாகனத்தை மறித்து அந்த மாநில கொடியை வந்து கழட்ட சொல்லியிருக்காங்க. ஜனநாயக எழுச்சி கழகத்தை சேர்ந்த தலைவர் ஈகா சிலம்பரசன் மற்றும் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அப்துல் மாலிக் அவர்கள் திருப்பூர்ல கர்நாடக கொடி கட்டிட்டு வந்த அந்த வண்டியை மறைத்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடுறாங்க. அந்த கொடியை கழட்ட சொல்றாங்க. அந்த வாக்குவாதம் முத்தி போய் அது வந்து கை கலப்புல முடியுது. இந்த சம்பவத்துக்கு பிறகு ஈகா சிலம்பரசன் அவர்கள் கைது செய்யப்படுறாரு. இது வந்து தமிழ் தேசியவாதிகள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நிறைய பேர் ஈகா சிலம்பரசன் அவர்களுக்கு ஆதரவாக காணொலிகளை போடுறாங்க. அந்த சமயத்துல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களிடத்துல இருந்து ஒரு அறிக்கை வருது. அந்த அறிக்கை வந்ததற்கு பிறகு களம் எப்படி மாறுது அப்படின்னா, கர்நாடகாவில் தாக்கப்படுகிற தமிழர்களை காக்க வேண்டிய பொறுப்பு வந்து இந்த தமிழக அரசுக்கு இருக்கு. அப்ப நம்மளுடைய கேள்விகள் வந்து யாரை நோக்கி எழுப்பணும்? தமிழ்நாடு அரசையும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரை நோக்கி எழுப்ப வேண்டிய கேள்விகளை எல்லாம் அண்ணன் செந்தமிழன் சீமான் மீது வந்து எழுப்புறாங்க. ஏன், என்ன காரணம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த காணொலியில தெளிவாக பேச இருக்கோம். அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அறிக்கையை நான் முழுவதும் படித்தேன். அதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய விஷயம், கன்னடர்கள் அவர்களுடைய மாநில கொடி மீது மிகப்பெரிய பற்றா இருக்காங்க. கன்னட உரிமையை சார்ந்த போராட்டங்கள் நடக்கக்கூடிய அந்த இடத்துல எல்லாமே இந்த கர்நாடக கொடி, மஞ்சள் சிவப்பு நிறம் பொருந்திய கர்நாடக கொடியை வந்து அவங்க முன்னிறுத்துறாங்க. அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்கள் கூட தேசிய கொடிக்கு அப்புறம் இந்த கர்நாடக கொடியை தான் மதிக்கிறாங்க. அவங்களுடைய வாகனத்துல எல்லாம் இந்த கொடியை ஏத்துறாங்க. கன்னடர்கள் வந்து இந்த கொடிக்கு வந்து மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அது போல நாமும் தமிழ்நாட்டு கொடிக்கு முக்கியத்துவம் தரணும், நாமும் வந்து அந்த அளவுக்கு மொழிப்பற்றோட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில சொல்லிட்டு வரும் பொழுது, அந்த கன்னடர்கள் அங்க வந்து தமிழர்களை தாக்குறாங்க இல்லையா, அதே போல நாமும் இங்க பண்ணிடக்கூடாது, நாம் வந்து செய்யறது வந்து அது அடாவடியான செயலாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அறிக்கையில சொல்லப்படுது. அந்த அறிக்கையை முடிக்கும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழ் மக்களுக்கு உரிமைகளை பெற்றுத்தராத காங்கிரஸ், பாஜக, கம்யூனிஸ்ட் இவங்களை நோக்கி நீங்க வந்து கேள்வி எழுப்பணும். இப்ப இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசை நோக்கி தான் கேள்வி எழுப்பணுமே தவிர, அந்த உரிமையை பெறுவதற்கு முயற்சிக்கணுமே தவிர, கர்நாடகாலேருந்து இங்க வர அப்பாவி மக்களை வந்து நீங்க ஒருபோதும் தாக்கக்கூடாது, அது வந்து சிறந்த செயல் இல்லை, அது ஒரு அடாவடித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் வந்து தெள்ள தெளிவா கருத்தை வந்து பதிய வைக்கிறாரு. இந்த விஷயத்தை வந்து சில தீய சக்திகள் வேண்டுமென்றே திசை திருப்புறாங்க. தீய சக்திகள் அப்படின்னு நான் எதனால கூறுறேன் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் அல்லது விலகியவர்கள் எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு வந்து பொறுப்பு கிடைக்கல, தனக்கு தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு தரல, இப்படி பல காரணங்கள் கட்சிக்கு அவப்பேரை உண்டாக்குனாங்க அப்படின்னு சொல்லிட்டு தலைமையால் புறக்கணிக்கப்பட்டவர்கள் இப்படி ஒரு சில பேர். இன்னும் ஒரு சில பேர் எப்படின்னா, தன்னை தமிழ் தேசியவாதிகள் இடங்களில் வந்து தன்னை அறிமுகப்படுத்திக் கொள்ளக்கூடியவர்கள் இந்த அறிக்கையை வந்து திசை திருப்புறாங்க. இந்த அறிக்கையை மூன்று கோணங்கள்ல பார்க்கணும். நான் அப்படிதான் பார்க்கிறேன். ஒன்று, சாதாரண மக்கள், சாதாரண மக்களுடைய பார்வையிலிருந்து இதை பார்க்கறதா இருந்தா, அங்க வந்து கன்னடர்களால தமிழர்கள் தாக்கப்படுறாங்க, அதை கண்டிச்சுதான் இங்க வந்து அந்த கன்னடர்களை தாக்குறாங்க அப்படிங்கிறது அது ஒரு பார்வை. அது அப்படிப்பட்ட பார்வை பார்க்கக்கூடியவங்களுடைய அந்த இடத்துல இருந்து பார்க்கும்போது அது சரியா இருக்கலாம். தேர்தலில் போட்டியிடாம அமைப்பா இருக்காங்க இல்லையா, அதாவது தேர்தலில் போட்டியிடாமல் தமிழ் தேசிய ஆதரவாளர்களாகவும் அமைப்புகளாகவும் இருக்காங்க இல்லையா, அவர்களுடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அண்ணன் வந்து அன்னைக்கு வந்து என்னுடைய மீனவனை அடித்தால் சிங்கள மாணவனை அடிப்பேன் அப்படின்னு சொன்னாரு, அப்புறம் ஏன் வந்து இப்ப வந்து இதே மாதிரி அறிக்கை விடுறாங்க அப்படிங்கிறது அமைப்பு சேர்ந்தவர்களுடைய, அமைப்பு வச்சு நடத்துறவர்களுடைய கேள்வி இது. இவர்களுடைய பார்வையில பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு தவறா தெரியும். சாதாரண மக்களுடைய பார்வை என்று ஒரு பார்வை நான் உங்களுக்கு சொன்னேன். அதே போல அமைப்பு, தமிழ் தேசிய அமைப்பினுடைய பார்வை என்று ஒரு கோணத்துல நம்ம பார்த்தோம். இன்னொரு ஒரு கோணம், அது வந்து அனைத்து மக்களுக்குமான தலைவன், அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய ஒருவன் அப்படிங்கிற இடத்துல இருந்து நம்ம யோசிச்சு பார்த்தோம் அப்படின்னா இந்த விஷயம் வந்து தவறாக தான் தெரியும். என்ன காரணம், எதனால நம்ம அதை சொல்றோம் அப்படின்னா, கர்நாடகத்துல வந்து தமிழர் தாக்கப்படுறான், அதை வந்து குறிப்பிட்ட சில அந்த இனவெறி கும்பல் வந்து அந்த வேலையை செய்யுது. அந்த ஒட்டுமொத்த கன்னட மக்களுடைய மனநிலையும் இப்படிதான் இருக்குமா தமிழர்களுக்கு எதிராக அப்படின்னா நிச்சயமா இல்லை. ஏன் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய ஒரு சில கும்பல் செய்யக்கூடிய தவறு தான், அதுக்கு கர்நாடக மக்கள் ஒருபோதும் பொறுப்பாக மாட்டாங்க. அதே போலதான் இங்க தாக்கப்பட்டார் இல்லையா, அந்த ஓட்டுநர் அவரோ அந்த வாகனத்தில் பயணித்தவர்களோ தமிழனை எதிர்க்கணும், தமிழனை தரம் தாழ்த்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல இங்க அவங்க செயல்படலை. அங்க சாமி தரிசனம் செய்வதற்காக வராங்க. அப்ப தமிழ்நாட்டை கடந்து போறாங்க. தமிழ்நாட்டை கடந்து போகும்போது நமக்கு ஏதாவது இடையூறு கொடுக்குறாங்களா அப்படின்னு பார்த்தா நிச்சயமா இடையூறு இல்லை. மாறாக தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டு கொடியை நம்மளால வந்து ஏற்ற முடிகிறதா? தமிழ்நாடு நாள் கொண்டாடப்படுகிறதா? அந்த உரிமையை நம்மளுக்கு இந்த அரசு பெற்று தந்திருக்கிறதா அப்படின்னு நம் யாரை நோக்கி கேள்வி எழுப்பணும்? அரசை நோக்கி தான் கேள்வி எழுப்பணும். அங்க வந்து கர்நாடகத்துல தமிழர்கள் தாக்கப்படுறாங்க, அதுக்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? கன்னடன் தாக்கப்பட்டான் அப்படிங்கிற அந்த செய்தி அந்த மாநில அரசுக்கு போன உடனே அதிக அழுத்தத்தை கொடுத்து இங்க வந்து நம்மளுடைய தோழரை வந்து கைது செய்ய வச்சிருக்காங்க. அதே போல இன உணர்வோட நீங்க ஏன் செயல்படல, தமிழ்நாட்டு மக்களுக்காக ஏன் நீங்க செயல்படலன்னு சொல்லிட்டு நம்ம அரசை நோக்கி கேள்வி எழுப்பணுமா, இல்ல நம்மளுக்குள்ளே கேள்வி எழுப்பி நம்மை நாமே தாழ்த்தி கொள்ளணுமா என்பதை முழு மனதோட தெளிவான சிந்தனையோட நீங்க சிந்திச்சீங்க அப்படின்னா நிச்சயமா இதற்குண்டான பதில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதே போல அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் பராசக்தி படத்துக்கு ஆதரவா பேசிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு அவதூறை பரப்பிட்டு இருக்காங்க. அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் பிரஸ் மீட் கொடுத்த காலம் என்பது அந்த படம் வெளிவந்து கிட்டத்தட்ட 10 நாளைக்கு அப்புறம் அந்த படம் வந்து ஓடலை அப்படின்னு நல்லா தெரியுது, ஃப்ளாப் ஆயிடுச்சுன்னு நல்லா தெரியுது, தமிழ் மக்களால் புறக்கணிக்கப்பட்டிருக்குன்னு நல்லா தெரியுது. அதன் பிறகுதான் அந்த படத்தை ஒரு அழைப்பின் பேர்ல அண்ணன் போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்து ஒன்றும் இந்த பராசக்தி படம் தமிழ் மக்களால் கொண்டாடப்படக்கூடிய படம், இது எல்லாமே குடும்பத்தோட போய் பாருங்க அப்படின்னு ஒரு வார்த்தை அண்ணன் சொல்லவே இல்லை. மாறாக இது வந்து ஒரு சினிமாவா பார்த்துட்டு கடந்துடணும், இதுல சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த விஷயங்கள் தமிழ் குறித்தும் அந்த செழியன் அப்படிங்கிற கேரக்டரு இங்க நான் செயல்படுவது போல அந்த ஒரு தோரணை ஏற்படுத்துது அப்படின்னு சொல்லி அண்ணன் சொல்லியிருக்காங்க. இது வந்து வரலாற்று ரீதியான படம்னு பார்க்கக்கூடாது, இதை வந்து ஒரு சினிமான்னு கடந்து போயிடணும், இது வரலாற்று உண்மை இல்லை அப்படின்னு தெளிவா பிரஸ் மீட்ல வந்து அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் சொல்லியிருக்காங்க. இப்படிங்கிற பட்சத்துல நாம் அனைத்து மக்களையும் நேசிக்கக்கூடிய இடத்துல இருந்து பார்க்க வேண்டிய பார்வை என்ன அப்படின்னா, அங்க வந்து நம்மளுடைய உறவுகள் பாதிக்கப்படுறாங்க, அது வந்து நிறுத்தப்பட வேண்டும், அது தடுக்கப்பட வேண்டும், நம்மளுடைய மக்கள் வந்து பாதுகாப்பா இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது நீங்களும் அப்படிதான் நினைக்கிறீங்க, நானும் அப்படிதான் நினைக்கிறோம்னு நினைக்கிறேன். ஆனால் இங்க வரக்கூடிய அப்பாவி கன்னடர்கள் அவர்களை வந்து தாக்குறது அப்படிங்கிறது சரியா அப்படிங்கிறத நீங்க வந்து நடுநிலையோட சிந்திச்சிங்க. யார் மீதும் காழ்ப்புணர்வு இல்லாம எந்தவித வெறுப்புணர்வும் இல்லாம சிந்திச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு தெளிவான வழி பிறக்கும். இதில் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னா இதெல்லாம் நடக்கிறதுக்கு காரணம் யாரு, அதை நாம் சிந்திக்க தவறிடுறோம்.
இத்தனை ஆண்டு காலாக அந்த பிரச்சனை வந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு. அங்க காவேரி பிரச்சனை வரும் பொழுது நம்மளுடைய உறவுகள் வந்து அங்க மானபங்கப்படுத்தப்படுறாங்க, வயசு வித்தியாசம் இல்லாம தாக்கப்படுறாங்க. இதெல்லாம் யார் தடுக்கணும்? இதை தடுக்கக்கூடிய இடத்துல யார் இருக்கா? அரசு இருக்கு, முதலமைச்சர் இதை தடுக்கணும். அப்ப நம்மளுடைய கேள்விகள் அரசை நோக்கியும் முதலமைச்சரை நோக்கியும் இருக்கணுமே தவிர நம்மளுக்குள்ளேயே சிந்து முடிஞ்சு விடுற வேலையை தயவு செய்து பார்க்காதீங்க. வேற யாராவது பார்த்தாலும் அதை நீங்க அனுமதிக்க கூடாது. ஏன்னா தமிழ் தேசியவாதிகளை இவங்க திட்டமிட்டு குழப்பக்கூடிய வேலையில இருக்காங்க. பிற மாநிலங்களில் தமிழர்களாகிய நாம் தாக்கப்படாம இருக்கணும் அப்படின்னா இங்க தன்மான தமிழன், மொழியையும் இனத்தையும் நேசிக்கக்கூடிய அண்ணன் சீமான் போன்ற தலைவர் வந்து இங்க முதலமைச்சராக இருந்தால் மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை வந்து தீர்க்க முடியுமே தவிர, நீங்க வந்து திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போட்டு அவங்க வந்து நம்மளுடைய உரிமையை காப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது எப்படி இருக்குன்னா, அவங்களால அவங்களையே வந்து காத்துக்கொள்ள முடியாது. எதனால இதை சொல்றேன் அப்படின்னா, முதலமைச்சர் அவர்களுடைய உருவ பொம்மையை கொளுத்துனாங்க, அவருடைய அந்த உருவ பொம்மைக்கு செருப்பு மாலை போட்டாங்க. அவர்கள் மீது இன்று வரைக்கும் நடவடிக்கை இல்லை. மாறாக தமிழ் தேசியவாதிகளாகிய நாம் தான் அதுக்கு குரல் கொடுத்திருக்கோம். இன்றைக்கு யாரெல்லாம் இந்த விஷயத்துல ஒரு சில பேரை சொல்றேன் எதிர்த்து பேசுறீங்களோ அவர்களும் அன்னைக்கு குரல் கொடுத்தவர்கள் தான் என்பதை வந்து நினைவுல கொள்ளுங்க. நம்மளுடைய கேள்வி தமிழக அரசை நோக்கி இருக்கணும். அதை விட்டுட்டு நம்மளுக்குள்ளே வந்து ஒரு புரிதலற்று இருக்கிறது வந்து சரியில்லை. இதை நான் அனைவருக்கும் சொல்லலை, ஒரு சில புரிதலற்று இருக்கக்கூடிய அவர்களுக்காக சொல்றேன். தமிழர்கள் உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழர்கள் மக்களையும் போல கண்ணியத்துடன் வாழ தமிழன் தலைமை ஏற்க வேண்டும். அந்த தமிழன் எந்த சமரசமும் இல்லாத தன்மான தமிழனாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட ஒரு ஆட்சி வந்தால் மட்டுமே இதற்குண்டான தீர்வு கிடைக்கும் என்பதை கருத்தில் கொண்டு வருகிற சட்டமன்ற தேர்தலில் தமிழனுக்கு வாக்கு செலுத்துங்கள், தமிழர்களுடைய ஆட்சியை ஏற்படுத்துங்கள். நிச்சயம் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம் உறவுகளை வேறொரு காணொளியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது அபு.